Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது சாட்டர்டே சண்டே 2 டேஸ் பிளாக்கு. எப்போவுமே நாங்கள் வீக் ஃபுல்லாகவுமே பசங்க ஸ்கூலில் வந்து நான்வெஜ் not allowed. அதனால் ஒன்லி வெஜ்ஜுங்கிறதுனால நாங்கள் நான்வெஜ்ஜு சமைக்கிறது கிடையாது. சாட்டர்டே மட்டும்தான் நான்வெஜ்ஜு சமைப்போம். ஏன் சண்டே சமைக்கலாம், ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க வீட்டு வழக்கப்படி வந்து சண்டே வந்து நான்வெஜ்ஜு எடுக்கக்கூடாது. இது வரைக்கும் அப்படி தான் இருந்தோம். முடியாத பட்சம் என்றைக்காவது அன்னைக்கு வந்து வேறு வழியே இல்லை, வீட்டில் திடீர்னு வைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா கூட மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்போம். ஆனால் இப்போ என்னென்னா, எங்கள் பெரிய பையன் வந்து சிக்ஸ்த்து, இப்போ அவன் பெரிய பையன் எயித்து படிக்கிறான். அந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அவனுக்கு வந்து சாட்டர்டே ஸ்கூல் கம்பல்சரி. நாங்களும் சரி சண்டேவும் கொடுக்க முடியல, சாட்டர்டேவும் ஸ்கூலுக்கு சமைச்சு கொடுக்க முடியாது நான்வெஜ்ஜு, என்ன செய்யன்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்கையில எங்கள் வீட்டுக்காரங்க தான் சொன்னாங்க, பரவாயில்ல சண்டே சமைப்போம் பையன், ஏன்னா பெரிய பையன் நான்வெஜ்ஜு பிரியர், அவன் சின்ன பையன் சாப்பிடாட்டாலும் பெரியவன் சாப்பிடுவான். அப்போ அவன் சாட்டர்டே வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டு சண்டேவும் சாப்பிட முடியலன்னா கஷ்டம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு அந்த நான்வெஜ்லேயே உள்ள சத்துக்கள் வேணும். அதனால் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சாட்டர்டே எப்பவும் போல் நான்வெஜ்ஜு கருவாட்டு குழம்பு வச்சோம். அந்த கருவாடு அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. நெத்திலி கருவாடு, சாலை கருவாடுலேயே 2 விதமான சாலை கருவாடு இருக்குது. அதில் இந்த சாலை கருவாடு பேர் எனக்கு தெரியல. அவனை இதை கழுவி நாங்கள் குழம்பு வச்சிட்டோம். ஆனால் சாட்டர்டே அன்றைக்கே எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க, மீன் வாங்கிட்டு வரேன், கருவாட்டு குழம்பு வேண்டாம் அப்படின்ட்டே இருந்தாங்க. நான் தான் சரி எனக்கு ஆசையாக இருக்குது, ரொம்ப மாதம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சாட்டர்டே கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் சண்டே வந்து அவங்க மீன் சொல்லாமல் கொள்ளாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லை, பசங்களுமே அந்த லீவில் தான் சாப்பிட்டாகணும். சாட்டர்டே பெரிய பையனுக்கு வந்து சிம்பிளாக தயிர் சாதமும் ஒரு கூட்டும் வச்சு கொடுத்து விட்டுட்டேன். இது சண்டே 2 விதமான மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு மீன் மட்டும் பொரிக்கிறதுக்காக மசாலா தடவி உப்பு தடவி வச்சுட்டேன். இதில் நீங்கள் லெமன் புழிஞ்சுனாலும் புழிஞ்சு விட்டுக்கலாம். எப்பவும் போல் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக அடுப்பில் பேன் வச்சு சமைச்சிட்ருக்கேன். அப்புறம் உங்கள்கிட்ட இதோட சேர்த்து ஒன்று சொல்லணுன்ட்டுருக்கேன். என்னென்னா, எப்பவும் போல் தான் மோரல் ஸ்டோரி தான். ஆனால் என் கமெண்ட் நீங்கள் எனக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணால் தான் நான் உங்களுக்கு வந்து ஸ்டோரி சொல்கிறது பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது எனக்கு தெரியும். இல்லை சமையலை மட்டும் சொன்னால் போதும் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லணும்னா விருப்பம் உள்ளவங்க சொல்லுங்கள். என்னென்னா, ஒரு ஸ்கூல் இருக்குது. அதில் வந்து ஸ்கூல் லீவ் முடிஞ்சு பசங்கள்லாம் ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு வராங்க சந்தோஷமாக ஹாப்பியாக. அதில் வந்து ராமு சோமுன்னு 2 பசங்க வந்து அந்த நேம் போர்டுலாம் இருக்கும்ல, எந்த செக்ஷன் எந்த கிளாஸ்ன்னு பிரிச்சிருப்பாங்களா ஸ்டூடெண்ட்டை, அதிலே யூனிஃபார்ம் கலர் சேஞ்ச் பண்ணதையும் ஒட்டியிருக்காங்க நோட்டீஸு. அது எப்படி தைக்கணுங்கிற அந்த ட்ராயிங் பண்ண பிக்சரையும் ஒட்டியிருக்காங்க. அப்போ அதில் வந்து சோமு ரொம்ப சந்தோஷப்படுறான். அன்றைக்கே எங்கள் அப்பாட்ட போய் சொல்லுவேன், எங்கள் அப்பா நாளைக்கே எனக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்கங்க. ஆனால் ராமு ரொம்ப கஷ்டப்படுறான். ஏன்னா அவங்க அப்பா போன வருஷம்தான் யூனிஃபார்ம் வாங்கி தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ரெடி பண்ணாங்க. இந்த வருஷம் புது யூனிஃபார்ம் எப்படி வாங்கி தைக்கன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அப்போ அவங்க கிளாஸ் ரூம்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா முனியன்னு ஒரு பையன் வந்து புது யூனிஃபார்மோடு உட்காந்துருக்கான். இவங்களுக்கு ஆச்சரியம்.
ஏன்னா சோமுக்கு வந்து பணக்கார பையன், அவனுக்கு வந்து என்னடா இவன் ரொம்ப கஷ்டப்பட்ட பையனே, இவன் எப்படி வாங்கி போடுறான்னு யோசிக்கான். ராமு வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பையன். அப்போ ராமு யோசிக்கான், நம்மளாலே முடியல, முனியன் நம்மளை விட கஷ்டப்பட்ட பையன், அவன் மட்டும் எப்படி ஃபஸ்ட்டு டேவே யூனிஃபார்ம் தைச்சி போட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டே போய் கேட்குறாங்க. அப்போ முனியன் சிரிச்சுட்டே சொல்கிறான், உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் தான் லீவில் என்னை பார்த்தீங்களா, ஒரு மாதம் லீவில் வந்து நான் ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, நீயும் ராமும் சோமும் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை நக்கல் பண்ணீங்களா, கிண்டல் பண்ணீங்களா, அந்த டைமில் நான் வேலை பார்த்து அந்த காசில் யூனிஃபார்மும் புக்ஸும் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு இதுக்கு மேலே உன்னை படிக்க வைக்க முடியாது, காசு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் படிக்கிறதுக்காக நானே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன். இப்போவும் பல் பொடி தயாரிப்பாங்கள்ல அந்த கம்பெனிலையும் வேலைக்கு ஈவினிங் டைமில் பார்ட் டைம் ஜாப்பாக நான் கேட்டு வச்சுருக்கேன், அந்த வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ராமும் சோமும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஒருத்தவங்களோட உழைப்பை பார்த்து நம்ம சிரிக்கக்கூடாது, அது என்ன தொழிலாக இருந்தா என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வந்து சாரிடா, நாங்களும் இனிமேல் வேலைக்கு போகலான்னு ஆசைப்படுறோம், எங்களையும் அந்த பல்பொடி கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விடு அப்படிங்கிறாங்க. அவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். முனியனும் நம்ம பேச்சை கேட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸும் நம்ம கூட வேலைக்கு வரேன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த கதையில் என்ன தெரியுதுன்னா, பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பிச்சை எடுத்துனாலும் படிச்சிரு அப்படிம்பாங்க. ஆனால் அதே யார்கிட்டையும் இறந்து நிற்கக்கூடாதும்பாங்க. ஆனால் மற்றதுக்கு, ஆனால் படிக்கிறதுக்கு நம்ம பிச்சை எடுத்தாலும் படிக்கணும்பாங்க. ஆனால் அந்த பையன் முனியன் வந்து பிச்சை எடுக்கல, அவன் உழைச்சி அவன் சொந்த காசில் அவன் படிக்கிறான் அப்படிங்கிறத அந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். அப்புறம் சண்டே வந்து நான்வெஜ் மீன் குழம்பு ஃப்ரைலாம் செஞ்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு திடீர்னு டியூட்டி வந்து வெளியே உள்ள பிளேஸ்க்கு வந்து ஒரு 4-5 டேஸ் டியூட்டின்னு சொல்லிட்டாங்க. சரி, இவங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்ருவோம். ஏன்னா போன தடவை இதே மாதிரி தான் போகும்போது சாப்பாட்டுக்கு மட்டுமே 4000 ருபீஸ் ஆயிடுச்சு. சரி, ரொம்ப பட்ஜெட்டில் இடிக்குன்னு சொல்லிட்டு, இன்னொன்று ஹெல்த்தியும் கிடையாது. அதனால் வீட்டில் என்ன பண்ணேன்னா லெமன் சாதமும் தக்காளி தொக்கு, சப்பாத்தி இந்த மூணும் ரெடி பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா தக்காளி தொக்கு வந்து ஒரு 10 நாள் வரைக்குமே கெடாது. ஆனால் நம்ம வந்து ஒரு 2 டேஸ்க்கு இல்லை 1.5 டேஸ்க்கு மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். ஏன்னா 7 தக்காளி எடுத்துக்கிட்டேன், 2 பல்லாரி வெங்காயம், 10 வெள்ளைப்பூடு. இதில் வந்து தாளிக்கும் போதே இந்த வெங்காயத்தை வதக்கும் போதே பெருங்காய பொடி, மஞ்சள் தூள், வத்தல் தூள் இதெல்லாம் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு பண்ணணும், அப்போ தான் கெட்டு போகாது. நல்லெண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு மேலே மிதக்கிற அளவுக்கு நல்லா வேக விடணும். அதனால் அதை சைடு பை சைடாக ஒரு அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் சப்பாத்தி மாவு உருட்டி வச்சுருந்ததை லேயர் சப்பாத்தியை போட்டு போட்டு எடுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஆல்ரெடி குக்கரில் ரைஸ் வச்சுட்டேன் லெமன் சாதத்துக்கு.
வச்சுட்டு அதுக்கப்புறம் லெமன் சாதம் எப்பவும் போல் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி தான் கிண்டியாச்சு. இதை பேக் பண்ணுறதுக்கு வாழை இலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த வாழை இலை பேக் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் லெமன் சாதத்துக்கு கூட்டு எதுவும் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் ஆல்ரெடி நான் எள்ளு பொடி திரித்து வச்சுருந்தேன். அதில் எண்ணெய் மட்டும் விட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து பேக் பண்ணேன். அது வர்ற வீடியோவில் வரும் பாருங்கள். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் கெட்டு போகாதுன்னு சொல்லி எல்லாமே நல்லெண்ணெயில் தான் பண்ணினேன். குக்கிங்கில் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு சண்டே ஃபுல்லாக கிச்சன்லேயே நின்று காலையில் மீன் குழம்பு பொரிச்ச மீன் பண்ணிவிட்டு எண்ணெய் எல்லா பக்கமும் தெரிச்சிருக்கும்ல நமக்கு அந்த ஃப்ரை பண்ணும்போது, அதனால் அடுப்பு அந்த டைல்ஸ் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சமையல் பண்ணி அதுக்கப்புறமும் அடுப்பை க்ளீன் பண்ணி சரி 5:30க்குள்ளே அவங்கள அனுப்பி விடணும்னு சொல்லிட்டு ஈவினிங் 5:30க்குள்ளே எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டேங்க. ஆனால் இவங்க கால் பண்ணுறாங்க நைட்டு போல். கால் பண்ணிட்டு இப்படி போகிற டியூட்டியை கேன்சல் பண்ணிட்டாங்க, அது இன்னைக்கு இல்லையா அப்படிங்காங்க. எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். வீட்டில் ஆல்ரெடி ஒயிட் ரைஸ் இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, பொரிச்ச மீன் இருக்குது, அப்புறம் இந்த லெமன் சாதம், சப்பாத்தி, தக்காளி தொக்கு, எப்படி இருக்கும்? நம்ம கஷ்டப்பட்டு பண்ணி அவங்க ஒரே சிரிப்பு காமெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, நீ இந்த சமையல் பண்ணிட்டேங்கிறதுக்காகவே நான் போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. சிரிச்சுட்டு தான் கிடந்தோம் பிள்ளைகள் எல்லாருமே, வேறு வழி இல்லை. அதனால் நாங்கள் நைட்டு அந்த சப்பாத்தி பூரா சாப்பிட்டுட்டோம் ஃபேமிலியில். மறுநாள் கஞ்சி நிறையா ஆயிடுச்சு. தயிர் சாதம் மாதிரி போட்டு எல்லாம் 3 பேரும் சாப்பிட்டுட்டாங்க. நான் வந்து சப்பாத்தியில் ஒன்றே ஒன்று மிச்சம் இருந்தது காலையில், அதை சாப்பிட்டேன். லெமன் சாதம் மதியத்துக்கு எங்கள் வீட்டுக்காரங்க நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. லஞ்சுக்கு மண்டே அதை வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. இப்படி தான் ஒன் பை ஒன்னாக காலி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல நினச்சேன். நான் ஒரு லைன் ஒரு கார்ட்ஸ் படித்தேன். அது என்ன கார்ட்ஸ்னால், அதாவது உழைக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த கடவுள் வந்து வாய்ப்பு கொடுப்பாராம் அவங்களுக்கு சில டைமில். ஆனால் இந்த சோம்பேறியாக இருக்கவங்க கனவுல கூட, கடவுளே வாய்ப்பு கொடுத்தா கூட கனவுல கூட அவங்க அரசனாக முடியாதாம். ஆனால் உழைக்கிறவங்க கடவுள் நினச்சா அவங்கள அரசனாகவும் ஆக்க முடியலாம் அப்படின்னு இந்த குவாட்ஸ் படித்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உண்மை தானேங்க. ஒருத்தங்க சோம்பேறியாகவே இருக்காங்க, எந்த வேலையுமே பார்க்கல, அவங்களோட ரெகுலர் கடமையை கூட அவங்க செய்ய மாட்டேக்காங்க அவங்க. ஆனால் என் பிள்ளை குட்டி, என் புருஷன் எல்லோரும் நாங்கள், என் ஒய்ஃபு எல்லாருமே நாங்கள் வந்து முன்னேறிடுவோம் அப்படின்னு கனவு கண்டுக்கிட்டு இருந்தால் அந்த கனவுல கூட அது நடக்காதாங்க, நடக்காது. அப்படிங்கும்போது ஒருத்தன் உழைக்கிறான், கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அவன் இப்போ முன்னேறலைன்னா கூட அவனுக்குன்னு ஒரு காலம் வரும். அப்போ கடவுள் வந்து இவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அதுக்குரிய பலன் கிடைக்குன்னு கொடுக்க தான் செய்வாருங்க. அந்த லைன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு 2 டேஸாக நான் அதை என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அது உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.